Hi guys, welcome to our new video. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, Alien isolation part 4, part 4ன்னு தான் நினைக்கிறேன். சரி, ஓகே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ போன வீடியோவில் வந்து டோரை திறக்கும் போது ஒரு மொட்டையை வந்து நம்மளை பின்னாடி கையில் கன்று வச்சு நிறுத்தியிருப்போம். ஓகே, யாருங்க? ஏ, நீங்கள் பார்த்தா பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குது. நான் ஜான், இவர் ரைஹோன் என்னமோ சொன்னோம், சரியாக கவனிக்கல. ஏ, நாங்கள் அவங்கள தொடர்பு கொள்ள தான் ட்ரை பண்ணுறோம், எங்களுக்கு ஹெல்ப் தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு ஹெல்ப் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இந்த எலிவேட்டர் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்து போங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ தான் ஒர்க் ஆகலான்னா ஒன்றே கதை சத்து. அம்மா, இவங்க எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, நீ ஏன் கோவமாக பேசின அப்படின்னு சொன்னாங்க. இங்கே எல்லாரும் பயந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம சேஃபாக இருக்கிறது தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி மொட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன் அப்படி ஓரியா செயல்பட நினைக்கிறான் போல் இந்த மொட்டை. சரி, ஓகே, இந்த மொத்த ஷிப்புமே ரொம்ப கன்றாவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, நம்ம சேவ் பண்ணிடுவோம், ஏன்னா ஒவ்வொரு சேவும் முக்கியம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்க்குறவங்க யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண ஒரே மாதமாக ஒரு அப்படியே நின்றுட்டுருக்கு, ஏறவே இல்லை. அதனால் எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா பவர் இல்லை. எப்போ பவர் இல்லைன்னு எப்போ திறந்தா? ஆ டேய், அந்த போஸ்டரில் மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியா? அதெல்லாம் தப்பு. ஓகே, இது என்னது? டேப் டு ஃப்ரைட் ஷிப்பிங் அப்படின்னா தெரில கைஸ். மேலே எங்கள் மொட்டை இங்கே தான் கடியா கேமஃப்ளாஜ் ஆகிட்டாங்க கைஸ் அந்த கலருக்கு அப்படியே. நீ கொஞ்சம் அமைதியாக பேசு, இந்த பக்கத்தில் ஆளுங்க இருப்பாங்க. ஆ, என்ன அமைதியாக பேச சொல்கிறாங்க கைஸ். பார்த்தீங்கன்னா, listen darling, visit kick back bright each other chat all you want. அமைதியாக பேசு, இல்லைன்னா இங்கேருந்து தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ நம்ம ஷிப்புக்கு போனதுக்கப்புறம் fine, I said there's a killer. முன்னாடி சொன்ன மாதிரி தான் இங்கே ஒரு கில்லர் இருக்கான் அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? நான் அவனை என்ன பார்த்ததில்ல, ஆனால் இங்கே ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன ஒரு சைக்கோவா இல்லை மனுஷனா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அது வேறு ஏதோ ஒரு மான்ஸ்டர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ நீ பார்த்துருக்க, இப்போ தான் பார்க்கலன்னா அப்புறம் எப்படி மான்ஸ்டர்னு சொல்கிற? டேய் மொட்டை. சரி, ஓகே, ஏதோ ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குது, அது கண்ணில் மாட்டாமல் நம்ம போக வேண்டியது தான். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லூட்டு நிறைய இருக்குது. டேராக லூட் எடுத்துகிட்டு வரேன், போயிட்டே வரேன் பண்ணிக்காமல். ஏதாவது கிராஃப்ட் பண்ண தேவைப்படும். சரி, ஓகே, பார்த்தீங்கன்னா double tap and hold then drag to peek அப்படின்னா, ஓ, உட்காந்தி போகணுமா? ஆ, உட்காந்தி போக வேண்டியதான். ஓ, டபுள் டேப் பண்ணால் ஓடுறாங்க கைஸ்.
நம்ம இங்கே சுட்டுட்டு இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொலை சொல்கிறோம். என்ன கன்று இல்லைடா. யாருன்னு தெரில கைஸ். ஏதோ ஒரு குரூப் உள்ளே இருக்குது. அந்த குரூப் இவனை தேடிக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு தெரில. நம்ம அப்படியே சுற்றி போயிடலாம் அப்படியே சொல்லி சொல்கிறோம். என்னை ஃபாலோ பண்ணு. Follow Axel into the vents. ஓ, மொட்டையனை ஃபாலோ பண்ணி வெண்ட்டுக்குள்ளே போக சொல்கிறாங்க. ஏய், எப்படா வருது? ஆ, என்ன கைஸ் ஒன்றுமே காட்ட மாட்டேங்குது. இப்போ என்னமோ காட்டுச்சு. டே மொட்டை, எப்படா வர்றது? வர முடியலடா. இடி. ஆ, டேப் டு கிளைம். அட பாவிங்களா.
Friends of yours?
Light இருக்குது. இங்கே உன் நண்பர்களா? இல்லை, நான் இங்கே அவங்கக்கிட்டேருந்து ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
I ain't pulling your chain, darling.
Oh, pulling your chain darling, you want to kid say hello if one guns are in for sure.
Someone should be doing something.
நீ அவங்ககிட்ட போய் ஹலோ சொல்லணும்னு நினச்சா அவங்க உன்னை சமாதி கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ சர்வே பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்டேருந்து தப்பிச்சு போயிட்டுருக்கோம். ஆனால் அவங்க யாருன்னு என்ன சொல்லலை.
The fear, it makes people crazy.
I've noticed.
எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம லைட்டாக ஏதாவது பண்ணால் கூட நம்மளை பொறுத்து தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி.
You've been living
Okay, sensor.
What can I say?
Stay close to Axel.
Butler's on holiday.
What I say, butler on holiday, grab your need.
Another chance.
உனக்கு தேவையானதை எடுத்துக்க, என்கிட்ட எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான்.
Been hunkered down here for a week now, waiting for a ship. Waiting for
Okay, been hunkered down here week now, waiting for a ship. நான் ஒரு வாரமாக இங்கே காத்திக்கிட்டு இருக்காங்க கைஸ் அவன் ஷிப்புக்காக.
It can get pretty dark around here.
ஆனால் save pretty டார்க்காக இங்கே ரொம்ப இருட்டாக இருக்குது, இங்கே வேறு ஏதாவது வழி இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான்.
You should take that flashlight up there.
நம்ம தான் இப்போ வழி காட்டணும் போல். ஏன்டா இப்போ தான் ஒன்றை ஃபாலோ பண்ண சொன்னாங்க. ஆ, ஃப்ளாஷ் லைட். இருட்டில் போய் வழியை கண்டுபிடிக்கிறோம். இங்கே ஏதாவது வெண்ட் இருந்தால் பார்க்க சொல்லி சொல்லியிருக்கான். என்ன ஃப்ளாஷ் லைட் ஹெட்ஃபோன் மாதிரி இருக்குது.
Flash it around. We don't want to get caught. Let's go.
Flash லைட்டை பார்த்தடி நம்ம மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஹோல்டு இது தோ ஃப்ரீ ஃபில். ஓ, மேலே இருக்குது ஃப்ளாஷ் லைட்டுக்கு. ஓகே, இதுக்குள்ளே போக போகிறோமா? Tape to climb.
This way.
அவன் இருட்டாக இருக்குது அவன் சொன்ன மாதிரியே வந்துட்டோம். ஓகே, வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா Flash light பேட்டரிலாம் எடுத்துக்கலாம்.
I'll watch the vent. Around here somewhere.
இங்கே ரொம்ப இருட்டாகுது, உன்ட்ட லைட் இருக்குல்ல, இங்கே வேறு ஏதாவது வழி இருக்கான்னு போய் கண்டுபிடி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆ பாரா.
We're not going anywhere until you find that vent.
Okay, இங்கே ஏதாவது வெண்ட் இருக்கான்னு பார்க்கலாம். ஓ, லைட் அப்படி press to activate. Light on ஆயிடுச்சு. இது என்னது வெண்ட்டு? ஐடி டேகா? யாரதோ ஐடி கார்டு கிடச்சிருக்கு. ஓகே, ஃபேன் இருக்குது. வேறு ஏதாவது வெண்ட்டு? ஓ, இதுலேயும் ஃபேன் இருக்குது.
Is this it?
ஆ, இங்கே இருக்குது கைஸ். டேய், இங்கே வந்து பாரா. டேய், ஏனோ வரேன் முட்டை. ஆ, வரேன் வரேன்.
இவன் பார்த்துட்டானா நம்ம கிளம்பலாம்.
I knew it was here somewhere.
ஓ, இது ரொம்ப மூடி, இதெல்லாம் மூடி இருக்கு போல் அப்படின்னு சொல்கிறாங்க.
See?
டேய், திறக்க முடியுமா முடியாதா? என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
Come on.
Come on. நான் தட்டுறான். ஏய் பாருங்க, சைட்லேயே பட்டன் இருக்கு. பட்டனை தட்டினா ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்மளும் போக வேண்டியதான் பின்னாடி. போடா, வருவோம் போ.
It's not smart to stay here too long.
It's not smart. எங்களுக்கு தெரியும்டா, பட்டன் அழுத்துறதெல்லாம் ஸ்மார்ட்டான், எல்லாத்துக்கும் தெரியும்டா
Just the way everyone.
சொல்லிட்டு இருக்காங்க கைஸ். அவன் பட்டன் அழுத்தி திறந்ததை நம்ம பார்க்காத மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கான்.
Stay alive, sweetheart.
அவங்க எல்லாருமே உயிரோடு இருக்கத்தான் வாசப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்கிறான் இந்த மொட்டை, அதாவது ஆக்சல் சொல்கிறா.
So that's your ship.
அப்படி கொஞ்சம் மரியாதை கொடுத்து போவோம். திடீர்னு கத்தி எடுத்து ஊற்றினாலும் ஊற்றிடுவான். கொஞ்சம் அமைதியாக இரு, எனக்கு என்னமோ கேட்குது.
Will do.
Hey, I hear you will do.
Gotta go meet the others. Something's going down.
நம்ம இப்போ கீழே போய் மற்றவங்கெல்லாம் பார்க்கலாம், இங்கே ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க.
Come on. We don't want to piss him off.
நம்ம எப்பயுமே கீழே தான் போயிட்டுருக்கோம். நம்ம இதை பற்றி பயப்படவே கூடாது. இதெல்லாம் கண்டு ரெண்டு பேர் போகிறாங்க கைஸ். என்னை ஃபாலோ பண்ணு. இங்கே அதுக்குள்ளே போயிட்டே இருக்காங்க கைஸ். நிக்கி கேட்க கூட மாட்டேங்கிறான். அவங்க கீழே போயிட்டுருக்காங்க போல். எது வந்தாலும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, என்ன பண்ணணும்? உட்காந்தி வரணும். ஓகே, இங்கே ஒரு வழி இருக்குது.
Okay, gotta be quiet here. Don't shine that flash.
Flash லைட்டை மட்டும் ஆன் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆன் பண்ணுவனி என்ன பண்ணும்? ஓ, நானும் நிற்கணுமா பொறுமையா? டேய், நான் இந்த பக்கம் இருக்கேன்டா, அதான் எங்கடா கை காட்டுறேன்.
Hold up.
சரி ஓகே. அப்படியே நில்லு.
Emergency. Someone else is.
இங்கே தான் முக்கியமான பிரச்சனையா?
Stay alert.
இங்கே யாரோ இருக்காங்க. ஸ்டே, ஏன்னா நம்ம அலர்ட்டாக இருங்க, அவங்க கண்ணெல்லாம் டைட்டாக பிடிச்சிங்க, எதுக்கு பட்டாலும் எது கண்ணில் பட்டாலும் சுட்டுருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
Yeah.
எல்லோரும் ஒன்றா ஒரே இடத்துல இருப்பான். இங்கே ஆரம்பத்தில் இருக்காங்களா இல்லை எப்படி இருக்காங்கன்னு தெரில.
Got to get
வந்தால் போட்டு தள்ளிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நம்மளை வந்து அந்த கதவு கிட்ட போய் எதையோ ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ண சொல்கிறாங்க, லைட்டாக பண்ண சொல்கிறான்.
I'll try.
எப்படியோ ஒன்று இப்படியே பக்கத்தில் போய் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணி விட்டு வந்துட்டு நம்ம அப்படியே போயிடலாம், பொறுமையாக சத்தம் போடாமல் போ அப்படின்னு சொல்லிடலாம் சொல்கிறான்.
Which one of you checked the supplies last?
போய் Distract பண்ண போகிறோம் அவனுங்களை. அவங்க ஏதோ கொலைக்காரனுங்க போல கைஸ், இங்கே லூட் பண்ண வந்திருக்கானுங்க போல.
To me.
அசாமல் போய் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அப்படியே ஓடி வந்துடுறோம்.
Ammo, meds.
Okay, இங்கே என்னமோ காட்டுச்சு.
One of us, then we were right.
Bonding agent.
Someone's been in here.
This is no good. We're supposed to be secure down here.
Yeah.
நம்ம இங்கே இருக்கிறது தான் பாதுகாப்பு, இங்கேருந்து எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
I've just come from there. Eyes open.
It's sealed tight. இங்கே இது டைட்டாக மூடி இருக்குது. Eyes open keep.
Someone's gonna have to tell the
பார்த்துட்டானோ? அவசரப்பட்டு ஓடி வந்துட்டேன் தெரியாமல். இல்லை யாரும் பார்க்கல, அங்கே தான் நின்றுட்டு இருக்கானுங்க மூணு பேரும். அப்படியே அசாம் இதுக்குள்ளே ஓடிட வேண்டியதுதான்.
ஓகே, எதிராக ஜென்ரேட்டர் இதுவா? நான் இந்த பக்கம் இருக்கு கைஸ். இங்கே இருக்கு, பார்த்துட்டேன். மஞ்சளை தெரியுது. Okay, turn off generator off பண்ணிட்டேன். ஐயோ, கண்டுபிடிச்சானுங்க. ஓடு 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 ஓடு. ஒளிஞ்சிக்கலாம். இப்படி தான் ஒளியணும்னு நினைக்கிறேன் இவனுக்கு போகிற வரைக்கும்.
Who's there?
வரானுங்க guys.
And we won't hurt you. I thought I saw.
யாரோ அங்கே இருக்காங்க, வெளியே வந்துடு, நாங்கள் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டோம், நாங்கள் உன்னை பார்த்துட்டோம், வெளியே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Here? Doesn't
shit. ஐயோ, நம்ம தான் சொன்னோமா? பார்த்துட்டேனுங்க கைஸ், நம்மளை வெளியே வர சொல்லி சொல்லிட்டு இருக்கானுங்க. நான் வரமாட்டேன், இங்கேயே இருப்பேன். பக்கத்தில் வேறு லைட்டு பிடிச்சிருக்கான்.
Doesn't seem How would you know, Einstein?
இது ஏதோ உடஞ்ச மாதிரி தெரில, இது என்ன நினச்சின்னு தெரியுமா?
Smoke. Well, it's not working now.
அப்படி எதாவது இருந்தால் ஜென்ரேட்டர் அடிச்சிருக்கோம், இப்போ ஏதாவது வேலை செய்யாமல் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
Got stuck in A rat.
ரோடன்ட் எலி ஏது இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
Well, I don't know. Graveyard, huh?
எலி பார்த்த வேலையாக இருக்கும்.
Probably the same stuff.
இங்கே யாரோ நம்மக்கிட்ட இருக்காங்க, நம்ம பொருளை திருட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
That's a scary thought. We've got time. Come on.
யாரா அது Guys?
Help me find the switch to get.
கண்ணை தூக்கிட்டு பக்கத்துலேயே வந்துட்டோம். டேய், பார்க்க மாட்டல்ல?
We shouldn't have done that.
உன்ன மாதிரி ஆளுங்க தான்டா வேணும்.
I know we're hungry.
அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிட்டாங்க கைஸ்.
Man, this feels so wrong.
அப்படியே நம்ம பொறுமையாக போகலாம். ஓகே, இங்கே தான் ஒளியணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேம் நான் விளாண்டது இல்லை, தான் ஃபஸ்ட் டைமு.
Your idea, not mine.
இங்கேயே ஒளிஞ்சிட்டு பார்த்துட்டு போ. வரான் வரான், மறுபடியும் வரான். சரி பார்த்தாரா அதை? எங்கே கைஸ் இருட்டில் ஒன்றுமே தெரியல. டேய் பார்த்துறாதடா.
Glad I found you guys.
வந்துட்டான் வந்துட்டான், மறுபடியும் வரான் மறுபடியும் வரான் மறுபடியும் வரான்.
Was that one of you?
பார்த்துட்டான் கைஸ். டீ என்னடா அது 3 மோட்டர் இருக்கு குண்டுல. போட்டான், செஞ்சிட்டான் செஞ்சிட்டான் செஞ்சிட்டான். நம்மகிட்ட வேறு கன்று இல்லை, இல்லைன்னா கூட போட்டுருக்கணும். ஓடவே முடியல, எல்லாம் பார்த்துட்டானுங்க கைஸ். சோ இன்னும் இத்தனை பேர் இருக்கிறானுங்க. டேய் நான் விட்றா. போட்டான், மண்டையில போட்டான். ஆஹா, போட்டுட்டானுங்களா? போட்டுட்டான். முதல் தடவையாக செத்துருக்கேன். அதுவும் தேவையில்லாத என்ன பண்ணுன்னே தெரியாமல் பண்ணதுக்கு. ஓகே, லோடு கரண்ட் சேவ். அது எப்படி போகிறதுன்னு கண்டுபிடிச்சாகணும். ஓகே கைஸ், ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு வழியாக நான் இதை கண்டுபிடிச்சினேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெண்ட் இருக்குது. ஒரு 4-5 அட்டம்ப்ட் பண்ணியிருப்பேன். பார்த்தீங்கன்னா இதை ஆஃப் பண்ணிட்டு டக்குன்னு நம்ம இந்த வெண்ட்டை ஓப்பன் பண்ணி இந்த வெண்ட்டுக்குள்ளே போகணும்.
What just happened?
நான் அதை மறந்துட்டேன்.
Generator.
Okay, அதாவது மறந்துட்டேன்னா பார்க்கவே இல்லை.
Turned itself off?
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஓப்பன் இருக்குது, ஓப்பன் பண்ணுவோம். இது எந்த இடத்துல வருதுன்னு தெரில.
Everyone with me.
இங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க வெளியே. நம்ம வெளியே போகலாம், கிளைம் அவுட். ஆஹா, ஐயோ உங்கள் பக்கத்தில் வந்துட்டேன் கைஸ். அவனுங்க பக்கத்தில் அவனுங்க எங்கே இருக்கானுங்கன்னு தெரியலையே. சரி ஓகே, நைஸ் ஒர்க் ரிப்ளை. இந்த வழியாவா? டேய் எந்த பக்கம்டா, எங்கடா இருக்க? ஃபாலோ மீயா? ஃப்ரெண்ட்ஸ் இவன் எங்கே இருக்கானே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃபாலோ மீன்னு மட்டும் சொல்லிட்டு இருக்கான். டேய் மொட்டை எங்கடா இருக்க? சிச்சோ, ஸ்டார்டிங் வந்த வழிக்கு வந்துட்டேன். எங்கேருந்து எந்த பக்கம் போகிறது? இந்த மொட்டையும் மேப்லேயும் காட்டல கைஸ் எந்த பக்கம் இருக்கான்னு. இங்கே ஒரு வழி இருக்குது, போய் பார்ப்போம். எங்கே போகணுன்னே தெரியல. அதான் வந்த வழி. அதான் போய் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணணும். இங்கேருந்து எங்கே போகணும்? ஓகே ஓடி பார்ப்போம். டேய் அசாமல் போகலாம். இங்கே தான் வழி இருக்கா? இந்த பக்கம் வழியே இல்லை கைஸ். மொட்டையை விட்டுட்டு போயிட்டான். இங்கே ஒரு வழி இருக்குது. இந்த பக்கம் இதுவும் இல்லை. இங்கே இங்கே இருக்கியாடா டேய். பாருங்க சத்தம் போட்டு இந்த பக்கம் வான்னு கூட சொல்லல.
Let's keep it down. They're still close by.
Okay, இப்போ அவங்க வேலை நம்ம பிஸியாக இருப்பாங்க, நம்ம இங்கேருந்து எஸ்கேப் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏதோ இன்ஜெக்டர் கிடச்சிருக்கு. எஸ்கேப் வித் ஆக்சல் ஃப்ளாரா. இது எதுக்குடா கிராஃப்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை கைஸ், சும்மா நல்லா வேஸ்ட்டு தான் போல். இப்போ அதெல்லாம் கண்டுக்க வேணாம், நம்ம மொட்டையவே ஃபாலோ பண்ணுவோம். இங்கே ஒரு கதவு திறக்குதுடா, இது என்னடா பாடுறா. ஓகே, இது என்ன ஏதாவது லூட் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
There.
நம்ம இங்கே முன்னாடியே வந்திருக்கணும்.
Let's just hope your ship's.
நம்ம இங்கே கிட்ட நெருங்கிட்டோமா, நம்ம சீக்கிரமாக போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டான்.
Sevastopol.
ஓகே, நம்ம சேவ் பண்ணிக்கலாம் சேஃப்டி. நான் மிகப்பெரிய இடத்த தாண்டி வந்துக்கிறேன். ஓகே, சேவ் பண்ணியாச்சு. ஓகே, போகலாம். என்ன அது, இது ஜென்ரேட்டர் மாதிரி இருக்குது. ஏதோ ஒயர் ஒன்று போகுது. ஏன் எங்கடா இருக்கு மொட்டை? டேய் ஓகே, மேக்ஸ் மேப்பில் அவனை காட்டவே முடியும். காட்டினா கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Tape to assess terminal.
My ship
இங்கே ஏதோ போட்டிருக்கானா மெசேஜ். ஆஹா, இத்தனை மெசேஜ் தான். I am talking about chief wouldn't notice this missing. ஆனால் நம்ம மேலதிகாரி எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே ஸ்டேஷன் க்ளோஸ் ஆகும்போதெல்லாம் ஏதோ ஒன்று காணாமல் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சின்ல சென்ட் blind eye the probably so busy. ஒன்றுமே பண்ணல, தேவையில்லாதது. நீசன் you post first shift அந்த door, so really careful. ஓ, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் போல் நீங்கள் விளாண்டு. ரொம்ப பெருசாக இருக்குது, இதெல்லாம் படிச்சே ஆகணுமா? Two man look it means to open the door simultaneously two different consoles. ஓ, ரெண்டு பேர் அட்டன் டைமில் ஓப்பன் பண்ணுங்க கைஸ். டே மட்டும் கேட்டுச்சா? அப்போ தான் கதவு திறக்குமா? ரெண்டு பேரும் அட்டன் டைமில் பண்ணணும், ரெண்டு சைடு. சரி ஓகே பண்ணிடுவோம். தெரிஞ்சு போச்சுல்ல. அப்போ ஒருத்தன் ஈஸியாக ஓடிடுவான்ல பக்கத்தில் இருக்கிறவன். அதான் போட்டிருக்கான், அவ்வளோ நேரம் எழுதிருக்கான். Okay and only one left, there are no one அப்படின்னு சொல்லி போட்டுருவான். ஹேர் ஸ்பென் 4, கேண்டு ஃபோண்டு 32. ஓ, இன்னும் இத்தனை வச்சுருக்கானோ. சீரியல் 6 பாக்ஸ், வாட்ரு 4 பாட்டிலு, டூத் பேஸ்ட் 12 tubes, cigarettes 3 carton, 3 box வச்சுருக்காங்க போல். Toilet paper 26, industrial tape, medkit, powder milk 52. நம்மக்கிட்ட போல ஆயுதங்கள் கம்மியாக இருக்குது, சீக்கிரம் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம அந்த கதவை திறக்கணும். டேய் போடா, ஏன்டா நின்று அப்படியே குருன்னு பார்க்குற? என்னடா? ஆ என்ன நான் போகணுமா? நீங்களாம் வரமாட்டீரோ? சரி ஓகே, பவர் வேணுமா? ஓ இதுக்கு தானா? The power ஆஷோல்ஸ் கட் ஆஃப். அவனுங்க எல்லாத்தையும் கட் பண்ணிட்டானுங்க போல்.
We need to activate both.
ஓ, இது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே டைமில் இப்போ அதுக்கு அந்தாண்ட நீ போ, நான் இன்சைடு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஒரே நேரத்தில் இதை ஆன் பண்ணணுமா? என்ன பட்டன் அழுத்தணும்? சரி ஓகே, இதே மாதிரி அந்தாண்ட இருக்கும் போல். போவோமா? ஓகே, போய் அழுத்தி விட்டா கதவை திறந்துடும், நம்ம ஓடிடலாம். ஓகே, டீப்பு போகுது. இந்த டீப்பு தான் வாழ போட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே வந்துட்டோம். ஆ அதான் இங்கே இருக்குது guys. Okay, hit 2 man ஸ்விட்ச் 3 2 1 பச்சக் அழுத்து அழுத்திட்டா.
Behind you.
ஏய் பின்னாடி பாடுறா மொட்டை. ஓ ஹிட் ஃப்ரம் பிகைண்டா. பின்னாடி வந்து அடிச்சிட்டாங்க கைஸ். அவனை காப்பாற்றணும். ஓடு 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 ஓடு. டூ ஸ்ப்ரிண்ட்டு செம்ம குப்பை. என்னமோ திட்டிகிட்டே இருக்கு கைஸ். கெட்ட வார்த்தை திட்டம். இவனை என்கிட்ட இருந்து காப்பாற்று. ஓ இது எப்படி என்கிட்ட இருந்துச்சு ஃப்ளார் வச்சு. டே மொட்டை எதுக்குடா உனக்கு சுட்ட? ஏ ரெண்டு ரைமிங் நல்லா இருக்கு கைஸ். மொட்டை சுட்ட, நம்மளுக்கு வேறு வழி இல்லை, இதை பண்ணி தான் ஆகணும். ஓகே நம்ம இங்கேருந்து போகணும், அவனுங்க எல்லாம் வந்துட்டானுங்க, வச்சு போகணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி ஓகே, இங்கேருந்து ஓடிட வேண்டியது தான். ஓடு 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 ஓடு. எந்த பக்கம்டா ஓடுறா? ஏன்டா நிற்கிறேன் பயந்துக்கிட்டு இருந்த? ஓகே கைஸ், ஒரு வழியாக ஓடி வந்துட்டோம். கட்சின்னு வருது.
எதுக்குடா நீ அவனை கொன்ன? இல்லைன்னா அவன் நம்மளை கொன்றுவான், நம்ம லைஃப்பை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது எல்லாமே சர்வைவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உனக்கு புரியுதா? நீ இவங்கிட்ட தான், இவன் தான் ஃபஸ்ட்டு சாவ போகிறான்னு நினைக்கிறேன் கைஸ். உனக்கு ஏதாவது கேட்குதா? ஆ, எனக்கு என்னமோ கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னடா? ஐயா, என்னது? ஓ, என்ன வயசு செத்துட்டோம். என்னமோ குத்தி இருக்கு முதுகுல. ஓட்டைக்குள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு கைஸ். அட பாவத்தை, என்ன இல விடாது. What the hell was that ring? Reach the transit station. Aha, ஆச்சு இழுத்துட்டு போயிட்டு கைஸ் அவனை. என்னான்னு தெரில. ஆனால் அவன் முதுகுல குத்திச்சு, ஓட்டை இடிச்சிருக்குமே, எப்படி ஓட்டைக்குள்ள நசுக்கி இழுத்துட்டு போயிருக்கும் போல. அந்த அளவுக்கு போகிறான். அப்படியே பிடிச்சி பிதிக்கிருச்சு போல அவனை. சரி, இப்போ நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிக்க பார்க்கலாம். ஏதோ டைம் வேறு டிக்கு டிக்குன்னு இருக்கு. உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, கேட்கும்னு தான் நினைக்கிறேன். ஏதோ அலாம் மாதிரி அடிக்குது. சரி, இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. Door locked. ஆ, time வேகமாக அடிக்குது. என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ஆ, என்னமோ கத்துது. என்ன பண்ணணும்னு ஒன்றுமே புரியல கைஸ். ஓ, எனக்கு இங்கே தான் இருக்குது டிரான்சிட்டு. இதான் ஆன் பண்ண போல். என்னமோ காற்றடிக்குது. காற்று அப்படியே சைலண்டாக வந்து ஹை சவுண்டு போகுது. எனக்கு தெரிஞ்சு ஹை சவுண்டு போகிறப்ப ஏதோ ஒன்று வரும்னு நினைக்கிறேன். அப்போ அதுக்குள்ளே நம்ம தப்பிச்சாகணும். ஓகே, இந்த இடத்த ஃபுல்லாக தொலை பார்க்கலாம். கால் டிரான்சிஸ்ட். ஓகே, கால் பண்ணிட்டோம். ஓகே, எனக்கு தெரியுது. ஆ, இந்த கேமே பயமாக இருக்குது கைஸ். ஹாரர் ஃபிலிம் அளவுக்கு போயிடுச்சு. இங்கே என்னமோ சுற்றிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் சவுண்ட் அதிகமாகுது. அந்த கதவு வேறு ஓப்பன் ஆகலை. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். சவுண்ட் அதிகமாகுது கைஸ். சீக்கிரம் சீக்கிரம் கதவு திறங்கடா. டேய், என்னமோ வருதுடா, சீக்கிரம்டா. போச்சு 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 போச்சு. ஆ, என்ன பிரச்சனை? சவுண்ட் வேறு அதிகமாக இருக்கு பயங்கரமா. ஆ, என்ன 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 நடக்குது? வந்துருச்சா இல்லையா? ஓய், என்ன இலவு கைஸ் அது? வயிற்றுல வந்துருச்சு பின்னாடி. ஓ, டைமிங்குள்ள நம்ம ஓடணும் கைஸ். ஆ, பிடிச்சிட்டான். வந்தா இல்லைனா? ஓ, நம்ம அது வரைக்கும் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கணும் போல. மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாவது ட்ரைன்னு நினைக்கிறேன். இந்த தடவை கரெக்டாக பண்ணி ஆகணும். பார்த்தீங்கன்னா சவுண்டு கொஞ்சம் மாதிரி இன்க்ரீஸ் ஆகுது. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியல. நம்மளுக்கு தெரியலன்னு தான். இதை அடித்து உடச்சி பார்ப்போம். ஓப்பன் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இதை கால் பண்ணிட்டு எங்கேயோ போய் ஒளிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன் வரதுக்குள்ள. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எதுவுமே ஓப்பன் ஆகவே மாட்டேங்குது. சவுண்டு மட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. ரெஸ்டோர் பவரா? சரி, இதுக்கு பவர் இல்லையா தம்பி? சரி ஓகே, அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ அந்த சைடு மேலே போய் போகலாம். வாங்க, நானே இருக்கேன். இந்த ஆழமாக தூரமாக போனோம் பார்த்தீங்களா அங்கே. ஓகே, இதுக்குள்ளே போய் பார்க்கணும். இந்த வழியில் இந்த இடம் ஃபுல்லாகவே நைட்ரஜன் காற்று மாதிரி இருக்குது. ஸோ இங்கே இருக்குது. டோர் லாக்டு. அதான் மறுபடியும் சவுண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. ஆ, வந்துருச்சு வந்துருச்சு கைஸ், வந்துருச்சு கைஸ். இங்கே வருமா? பத்துது. நடக்கிற சத்தம் கேட்குது கைஸ், டொக்கு டொக்குன்னு. உங்களுக்கும் கேட்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு நிறைய கால் இருக்குன்னு நினைக்கிறேன். டொன் டொன் டொடுக்குன்னு அந்த மாதிரி கேட்குது சவுண்டு. 3 காலாக இருக்குமோ? இன்னும் இங்கே தான் இருக்குது. சத்தம் நல்லாவே கேட்குது கைஸ். இந்தா ஓடுது, ஒடியாருது. இப்போ போகலாமா போகக்கூடாதா? ஒருவேளை இன்ஜின்லேருந்து சத்தம் வருதோ? ஆனால் நம்மள தான் தொலைகிட்டு இருக்கு. அது வேணால் நல்லா தெரியுது. நம்ம கால் பண்ணிட்டு வந்துட்டோம் டிரான்சிஸ்டர். இப்போ போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு போகலாம், வேறு வழி இல்லை கைஸ். ஏன்னா அது ஒன்று தான் ஒரே வழி. டிரான்சிஸ்ட் அதை ஓப்பன் பண்ணோம்னா அதுலேயே தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். தப்பிக்கிறதுனா வேறு ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்முக்கு போயிடலாம். கீழ் தளத்துலேருந்து மேல் தளத்துக்கு போகலாம், அந்த மாதிரி. அது வந்து ஒன்று தான் ஒரே வழி. இது வேறு இங்கேருந்து போக மாட்டேங்குது. டொக் டொக் டொக்குன்ட்டே இருக்குது. வேறு எதுவும் வழி இல்லை. பவர் ஜென்ரேட்டர் அங்கேருந்து தான் இப்போ ஓடி வந்தோம் கதவை திறந்து. சரி ஓகே கைஸ், நமக்கு வேறு வழி இல்லை.
ஆ அப்படி சத்தம் கேட்குது. பொறுமையாக போய் பார்ப்போம். வந்துருமா? எதுவுமே இல்லை, அமைதியாக போகலாம். போயிடுச்சு கைஸ், சத்தத்தையே காணோம். திடீர்னு ஓட்டைக்குள்ளேருந்து வந்துருமோ? அப்படியே பயமாக திக் திக்குன்னு இருக்குது. ஆ அமைதியாயிடுச்சு கைஸ், போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, லைட்டை போட்டு பார்ப்போம். ஓகே, டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் லைட் எரியுது, மஞ்சள் லைட் எரியுது. டிரான்சிஸ்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே உக்காந்தியே போவோம். ஓன்னா கண்டுபிடிச்சிருன்னு நினைக்கிறேன். ஆ, டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. கடவுளே, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உள்ளே போகிற வரைக்கும் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. அவ்வளோதான் கைஸ், கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். ஐயோ, வந்தாச்சு கைஸ். அப்பா முடிச்சு. Safe guys. Get to Lawrence stick டெக்ஸ்பயர். Okay, தப்பிச்சிட்டோம் அதுக்கிட்ட இருந்து. ஏ, லோடிங் ஆகிட்டுருக்கு. அவ்வளோ நேரம் லோட் ஆகிற. Okay, elevated to சீகன் communication. Okay, ஏதோ கம்யூனிகேஷன் பண்ணுமா சீகன் கூட. அதுக்கு ஏதாவது வழி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. வெளியே தான் போகணும்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே எதுவும் இல்லை, வெளியே போகலாம். என்ன டோர் எந்த பக்கம் இப்போ? இது run hide survive unlock full game லேட்ரா. நான் லேட்டர் தான் சூஸ் பண்ணுறேன். ஓகே கைஸ், ஃபுல் கேம் நம்ம வாங்கினதுக்கப்புறம் மீண்டும் தொடருவோம். அது வரைக்கும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.
என்னப்பா போம்மா.